ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை நாங்கள் கட்டாயம் சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக பை தீத்தே தீருவோம். மூன்றாவது ஒரு நாள் போட்டியை கட்டாயம் நாங்கள் தாண்டா வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்கார் பத்திரிகையாளர் சந்திப்பில் இங்கிலாந்து அணியின் கேப்டன் Jos Buttler. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது போட்டி தோல்வி குறித்தும் மூணாவது போட்டி கட்டாயம் வெற்றி பெற்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்கார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஓடிஐ போட்டி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டுமே இந்தியா விளையாடி ரெண்டு ஜெயிச்சிச்சிங்க. இப்போது சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. அடுத்த போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் Jos Buttler, கண்டிப்பாக எங்களுக்கு ரெண்டாவது போட்டி ரொம்ப ஏமாற்றம் தான் கிடச்சிதுன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் 300+ ஸ்கோர் அடித்து தோத்துட்டோம், எனக்கு ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா தான் பேட்டிங் பிச்சாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருக்கிறோம், எங்கள் பவுலர்கள் ஃபைட் பண்ணல, அதுதான் இருக்கிற தோல்விக்கு பெரிய விஷயமா எனக்கு படுது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் மூணாவது ஓடிஐ போட்டி விட மாட்டோம், ஆறுதல் வெற்றியாச்சு கண்டிப்பாக பெறுவோம். இந்திய அணியை வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் கிடையாது, அது எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். கண்டிப்பாக இந்திய அணியை மூணாவது ஓடியை வீழ்த்தி நாங்கள் ஆறுதல் வெற்றி பெற்று நல்ல ஒரு மொமெண்டமோட நாங்கள் பாகிஸ்தானுக்கு சாம்பியன் ட்ராஃபி விளையாடுறதுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jos Buttler பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக அவருக்கே அவரே பேசியிருக்காருன்னு தாங்க சொல்லணும் பத்திரிகையாளர் சந்திப்பில். ஏன்னு கேட்டிங்கன்னா மூணாவது ஓடிஐ போட்டி வெல்லுவாங்களா கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தாங்க. ஏன்னா இவ்வளோதான், இன்னும் இவ்வளோதான் பண்ணுறது, 300+ ஸ்கோர் அடிச்சும் தோக்குறாங்கன்னா அப்போ என்ன பண்ணுறதுங்க. ஆனால் பாவம் Jos Buttler தனி மனுஷனா கூட பேட்டிங்கில் கஷ்டப்படுறாரு. ரூட்டு அவரும் நல்லா விளையாடினார். போலர்ஸ் சரியில்லைங்க, இங்கிலாந்தில் போலிங் கண்டிப்பாக சரியில்லை. இந்த போலிங் வச்சு நீங்கள் சாம்பியன் டிராஃபிக் போயிட்டு பாகிஸ்தானில் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் நம்மக்கிட்ட தரமான சம்பவம் செய்கிற போலர்ஸ் இருக்காங்க. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 விக்கெட்டு, ரெண்டாவது ஓடியில் ஒரு 3 விக்கெட்டு கலக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவருக்கு டெபிட் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணால் அடுத்த போட்டியில் அவர் சாம்பியன் ட்ராஃபியில் எடுத்து கூட வாய்ப்பு இருக்குது. குல்தீப் யாதவ் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க. அப்புறம் அக்சர் பட்டேல் செம்மையாக பண்ணுறாங்க. Spinning unit okay. Fast bowling side போனீங்கன்னா முகமது ஷமி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிதமுக்கு வராரு. ஹர்ஷித் ராணா செம்மையாக போடுறாரு. நம்ம ஜஸ்பிரித் பும்ரா விளையாடுவாரா விளையாட மாட்டாரா சொல்லிட்டு இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும். ஏன்னா அவர் கொஞ்சம் இன்ஜுரியில் இருக்கார், இன்னும் மீண்டு வரல. மற்றபடி போலிங் யூனிட் ஓரளவுக்கு இந்தியா ஓகேங்க. பேட்டிங் தரப்பு போனீங்க பார்த்தீங்கன்னா Rohit Sharma come to the form, back to the form. அதனால் இந்திய அணி பேட்டிங் லைனப் இன்னும் கொஞ்சம் வலுவாயிடுச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓடிஐ போட்டியில் இந்திய அணி பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஷமிக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு சரி ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் கொஞ்சம் சீனியர் பவுலர், அவர் வச்சுட்டு அப்புறம் ஹர்தீப் சிங்கை ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா லெஃப்ட் ஆர்மர் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். ஹர்தீப் சிங்க்கு இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி பெஞ்ச் ஸ்ட்ரென்த் யார் யார் பெஞ்சில் இருக்காங்களோ அவங்களுக்கு பிளேயிங் லெவலில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பட் அடுத்த போட்டியில் கிங் கோலி ஃபார்முக்கு வருவாரா, அதுதான் இருக்கிற கேள்வி எல்லாருக்குமே. கண்டிப்பாக கிங் கோலி ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா இந்திய அணி தயாருடா சாம்பியன் ட்ராஃபிக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகல. ஏன்னா ரோஹித் சர்மா ஃபார்மில் இருக்கார், கில்லு ஃபார்முக்கு வந்துட்டார், ரெண்டு பேருமே ஃபார்மில் இருக்கிறாரு. கோலி மட்டும் வந்துட்டாருன்னா ஆள் தாங்க. அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் பேட்டிங் லைனை பாருங்கள், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜான்னு சொல்லிட்டு செம லைனப் இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி கோப்பையை வெல்லுங்க. விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டா. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம விராட் கோலி அடுத்த போட்டியில் ஃபார்முக்கு வருவாரா வர மாட்டாரா? இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.